நண்பகல் தேவ ஆராதனைக்கான தனித்துவமான ஜெபம். இந்த நண்பகல் வேளையில் எமது உள்ளங்கள் உம்மை நோக்கி ஏறி வர எமது ஆராதனையை ஏற்று எமது ஜெபத்தை கேளுங்கள். படைப்பின் மகிமைக்கான போற்றுதல். சர்வ வல்லமையுள்ள பிதாவே, நீரே வானத்தையும் பூமியையும் அதிலுள்ள எல்லாவற்றையும் படைத்தவர். இப்பிரபஞ்சத்தின் எல்லையற்ற மகத்துவத்திற்காக உம்மை போற்றுகிறோம். காலையும் மாலையும் இரவையும் நண்பகலையும் ஆளுகின்ற உம்முடைய நித்திய ஒழுங்கிற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நண்பகல் வேளையில் சூரியனின் ஒளி பூமியை நிரப்புவது போல உம்முடைய பிரசன்னத்தின் பிரகாசம் எமது ஆத்துமாக்களை நிரப்பட்டும். எமது புலன்களாலும் சிந்தைகளாலும் உம்முடைய சிருஷ்டிப்பின் ஆழத்தையும் எமக்கு நீர் அளித்திருக்கும் ஜீவனுள்ள சுவாசம் என்னும் விலைமதிப்பற்ற வரத்தையும் கண்டுணர உதவி செய்யும். உம்முடைய படைப்பின் ஒவ்வொரு அணுவிலும் பொதிந்துள்ள உம்முடைய ஞானத்தையும் கலையையும் நாங்கள் வியந்து போற்றுகிறோம். காலத்தின் பரிசுத்தத்தை குறித்த ஜெபம். எங்கள் ஜீவனை ஆளுகை செய்யும் காலத்தின் ஆண்டவரே, எமக்கு நீர் அளித்த இந்த நண்பகல் நேரத்திற்காக நன்றி. இது ஓய்வின் நேரமல்ல, மாறாக எமது வேலைகளின் நடுவில் உம்முடைய தேவ சித்தத்தை மறுபரிசீலனை செய்ய கிடைத்த பொன்னான வாய்ப்பு. இந்த மத்திய வேளையில் எமது பணிகளின் வேகத்தை குறைத்து எமது சிந்தைகளை சீர்படுத்தவும் எமது ஆவிகளை புதுப்பிக்கவும் அருள் புரியுங்கள். கடந்து போன காலங்கள் நாம் அறியாமல் உமக்கு செலுத்த வேண்டிய துதிகளை தவறவிட்டிருந்தால் அவற்றிற்காக மன்னிப்பு கேட்கிறோம். இந்த நொடிப்பொழுது முதல் ஒவ்வொரு வினாடியையும் உம்முடைய மகிமைக்காகவும் எமது சகோதர சகோதரிகளின் மேன்மைக்காகவும் உபயோகிக்க கற்றுத்தாரும். காலத்தை மீட்டுக்கொள்ளும் கிருபையை எமக்கு அளியும். ஆவிக்குரிய தாகமும் நிறைவும். ஜீவ தண்ணீரின் ஊற்றே, எமது ஆத்துமாக்கள் உம்மை தேடி நண்பகலின் வெப்பத்தில் களைத்த மானை போல தாகமாயிருக்கிறது. உலகத்தின் சலசலப்புகளும் தினசரி போராட்டங்களும் எமது உள்ளங்களை வறட்சியடைய செய்துவிடாதபடி உம்முடைய ஜீவ நீரை எமக்கு குடிப்பதற்கு அளியுங்கள். உம்முடைய வார்த்தை எமது கால்களுக்கு விளக்காகவும் எமது பாதைக்கு ஒளியாகவும் இருக்கட்டும். ஆவியானவரே, இந்த நேரத்தில் எமக்குள்ளே வந்து சோம்பலையும் சந்தேகத்தையும் உள்ளான இருளையும் நீக்கி உம்முடைய அளவற்ற சமாதானத்தை எமக்குள்ளே ஊற்றுங்கள். உம்முடைய நிறைவான ஐக்கியத்தில் நாங்கள் நிலைத்திருக்க எமது ஆத்துமாக்களின் துவாரங்களை அடைத்து உம்முடைய ஆசீர்வாதத்தால் நிரப்புங்கள். நீர் ஒருவரே துதிக்கும் கனத்துக்கும் மகிமைக்கும் பாத்திரர். ஆமேன்.